கடக ராசி நேர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் செவ்வாய், 10 சூரியன், 11 குரு, 9வது பாவத்தில் 4 கிரக சேர்க்கை. எல்லாமே நல்லா இருக்கும். கோபம் அதிகமாக வரும். எங்கேயாவது ஓடி போடலான்னு பார்ப்பீங்க. மனைவியுடன் விவாதங்கள், சிறிய சிறிய விவாதங்கள் இருக்கும். ஏனென்றால் இந்த செவ்வாய் தன்னுடைய 7வது பார்வை, 8வது பார்வை 7வது பாவத்துக்கும் 8ஆம் பாவத்துக்கும் கொடுக்கின்றது. அதனால் இல்வாழ்க்கை சுகத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். வேலைகள் அதிகமாக இருக்கும். பணம் சம்பாதிப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள், யாத்திரைக்கு செல்வீர்கள். கொஞ்சம் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கணும். மத்தியானம் உச்சி வெயிலெல்லாம் தனியாக நடந்து போனால் குடை எடுத்துகிட்டு போகணும். இது ஃபஸ்ட்டு பரிகாரமாகவே சொல்லிடுறேன். ஏனென்றால் இந்த சூரியன் 2ஆம் பாவத்துக்கு அதிபதியாகி 10ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது, அதுக்கு 12இல் சனி இருக்கும் பொழுது சன்ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நாட்டு வியாபாரிகளுக்கும் உள்நாட்டு வியாபாரிகளுக்கும் வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் என்று சொல்வேன். மே குரு மாறுற வரைக்கும் ரொம்ப பிரமாதமான லாபம் இருக்கும். நல்லா சம்பாதிப்பீர்கள். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு பதவி, ப்ரமோஷன், லாபம் எல்லாம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் நல்ல வேலை செய்கிறீங்க, தைரியமாக செய்கிறீங்க, அதாவது நம்பிக்கையாக வேலை செய்கிறீங்க அப்படின்னு பாராட்டுவாங்க. எந்த தில்லும் தில்லு முள்ளு செய்யாமல் நல்ல வேலை செய்கிறீங்க அப்படின்னு பாராட்டுவாங்க. கலைஞர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். அரசியல்வாதிகளுக்கும் பிரமாதமான காலம். நல்ல பதவி உயர்வு, பேர், புகழ் எல்லாம் இருக்கும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ உங்கள் பேச்சுக்கு பல பேர் மதித்து கேட்பாங்க. ஓ, இவர் நல்லா சொல்கிறாரு. ஏனென்றால் குரு பகவானின் பார்வை பிரமாதமாக இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். வீட்டில் இருக்கிற அம்மா, தாய், பெண், தாத்தா எல்லோருக்கும் நல்ல காலம் சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தை கவனிக்க வேண்டும். என்ன பரிகாரம் செய்யணும்?
பரிகாரம்:
ரொம்ப வெயிலில் சுத்தக்கூடாது.
ஸ்டூடெண்ட் தினமும் விநாயகரும் பகவான் சிவனின் பூஜை செய்ய வேண்டும். எல்லா கடகராசிக்காரர்கள் இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்கணும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் சிவலிங்கத்துக்கு தினமும் தண்ணீர் பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த அபிஷேகம் செய்கிற கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையிலேயே எந்த நேரமும் எந்த கிரகமும் எந்த பயிற்சி வந்தாலும் கடகராசிக்காரர்கள் பகவான் சிவனை எவ்வளோ கும்பிட்றீங்களோ, எவ்வளோ தண்ணீர் பாலால் அபிஷேகம் செய்கிறீர்களோ, விதவிதமான அபிஷேகம் செய்கிறீர்களோ, உங்களை பகவான் சிவன் காப்பாற்றி கொண்டே இருப்பான். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.